أشهد أن لا إله إلا الله.
தொடர்ந்து சொல்லுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. அடிக்கடி நாங்கள் பார்க்கணும், allah தஆலா வ வ வ அண்ட் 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 இடிசி இடிசின்னு போய் கொண்டிருக்கலாம், சொல்லல, திருப்பி திருப்பி ரிமைண்ட் பண்ணுது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கஸீரம் மினத்தன், நீங்க உங்களோட அதிகமான தாட்ஸ் இருக்கு தானே, திங்கிங்கை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. திங்கிங், அடுத்தாக்களை பற்றி யோசிக்கிற உங்களோட யோசனை, திங்கிங். இன்ன பாத தன்னி இஸ்முன், ஏன்னா நீங்க நினைக்கிற சில விஷயங்கள் பாவம். அது எப்படி பாவம் நாங்க பார்ப்போம். வலா தஜஸ்ஸசு, don't spy. நீங்க அடுத்தாக்களை பத்தி ஜாசூஸ்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்பை, ஒரே இவர் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாரு, என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாருன்னு தேடி கொண்டிருக்கிறார். இப்போ குற்றம் கூட ஒரே தேடி கொண்டிருக்காதீங்க. வலா யக்தப் பாதுக்கும் பாதா, உங்கள கொஞ்சம் பேர் இன்னும் சிலாக்களை புறம் பேசாதீங்க. நாங்கள் எங்களோட லைஃப்ல நார்மலாக செஞ்சுட்டு போகிற விஷயம். அந்த புறம் பேச allah தஆலா சொல்றான், அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யக்குல லஹ்ம அஹி, உங்களை யார் சரி ஒரு ஆள் உங்களோட சகோதரர் மௌத்தா போய்க்கு பிறகு அவரோட இறைச்சி எடுத்து சாப்பிட விரும்புவீங்களா? லஹ்ம அஹிஹி மைத்தன், இறந்தவர். ஃபக்கரிஹ்துமு, இல்லை அவர் நீங்கள் வெறுப்பீங்க, அந்த விஷயத்தை வெறுப்பீங்க. ஒத்தகுல்லா, allah தாலா அஞ்சு கொள்ளுங்கள், இல்லாட்டி இறை உணர்வு உங்களுக்குள்ள கொண்டு கொள்ளுங்க. இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக allah தாலா பாவங்களை மன்னிப்பவன், அருளாளன். இப்போ நாங்கள் சொன்னமே ஹுஜராத்னு சொல்லி, இப்போ விளங்கிச்சா? ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயே நாங்கள் இருக்கிறோம், எங்களை சூழ ஒவ்வொரு ஃபென்ஸ் இருக்குது, அந்த பாதுகாக்கப்பட்ட ஃபென்ஸுக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம். இது எங்களோட கம்பார்ட்மெண்ட்ஸ். நாங்கள் இன்னொரு ஆளோட கம்பார்ட்மெண்ட்ஸுக்குள்ளே போக இயலாது, இல்லாட்டி எங்களோட கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இன்னொரு ஆள் வர இயலாது. ஏண்டா அப்படித்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களோட எப்படி இருக்கணும், அல்லாஹ்வோட எப்படி இருக்கணும், நான் ஒரு மெசேஜ் எப்படி பார்க்கணும், அடுத்த சமூகத்தோட எப்படி இருக்கணும், அடுத்த மனுஷனோட எப்படி இருக்கணும், அடுத்த மனுஷன் விஷயங்கள் நான் எப்படி பார்க்கிறேன், எல்லாம் ஹுஜராத், ஒவ்வொரு ரூம்ஸ். அதே மாதிரி ஒன்று தான் இது. ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு ஆள்கிட்ட நேர்மை, இல்லாட்டி ஒரு ஆள்கிட்ட சுதந்திரம் ஃப்ரீடம், இல்லாட்டி ஒரு ஆள்கிட்ட உரிமை பாதுகாக்கப்படணும். ரைட்? அப்ப பிலீவர்ஸ் நீங்க சொல்லிக்கிற காரணம், நீங்க நிறைய சந்தேகங்களை தவிர்த்து கொள்ளுங்க. ஏண்டா சமா sinfull, அதுல சில சந்தேகங்கள் நீங்க நினைப்பீங்க ஒரு ஆளை பத்தி, எந்த நாளும் சிரிச்சுட்டு தானே போவாரு, இன்றைக்கு இருந்து முறைச்சிட்டு போறாரு, எந்த நாளும் பேசிட்டு தானே போவாரு, இன்றைக்கு சலாத்துக்கும் பதில் இல்லையே, ஒருவேளை ஒய்ஃபோட சண்டை அதிகமோ, இல்லாட்டி என்னைய பத்தி யார் சரி குத்தி விட்டாங்களோ, இப்படி தானே எங்களோட லைஃப்ல நாங்கள் யோசிக்கிறோம். ஸோ இப்படி நினைக்கிறது எல்லாம் சரியில்லை. islam சொல்லுது நினைக்க வானம்.
ரைட்? இந்த தேவையில்லாத சஸ்பிஷன் should be avoided. நீங்க இதை தவிர்த்து தான் வாழணும். ஏண்டா உங்களுக்கே தெரியாது, not all of them are correct. அதெல்லாம் சரின்னு உங்களுக்கே தெரியாது, ரைட்? எல்லாம் பிழைன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ தேவையில்லாத விஷயத்தை விட்டுட்டு நீங்க போங்க. ஏண்டா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட தெளிவான ஹதீஸ், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யானி. இந்த ஹதீஸ the meaning ஒரு முஸ்லீம் ஃபாலோ பண்ணினா இல்லாட்டி விளங்கி கொண்டா ஹாஃப் ஆஃப் the தீன் இருக்கு தானே, அதை கம்ப்ளீட் பண்ணின மாதிரி, நாங்கள் மேரி பண்ற மாதிரி. ஒரு முஸ்லீம்ட அழகான பண்புகள் உள்ள முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா தர்குஹு மா லா யானி, அவருக்கு தேவையில்லாத விஷயத்தை அவர் விட்டுருவார், அலட்டிக் கொள்ள மாட்டார். முக்கியமான ஒரு ஹதீஸ். அடுத்தாங்க பத்தி நாங்க தேட தேவையில்ல, அவர்கிட்ட பிரச்சனை அவருக்கு. வலா ததிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒரு ஆத்மாட சுமையை இன்னொரு ஆத்மா சுமக்காது அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படி இருக்க கொள்ள நாங்க என்னத்துக்கப்பா தேவையில்லாம அவர்கிட்ட குறையை தேடிட்டு, அவர்கிட்ட பிரச்சனையை தேடிட்டு, ஒரு பிரச்சனைக்கான காரணத்தை தேடிட்டு தேவையில்ல. ஒரு முஸ்லீம் அழகான பண்பு தேவையில்லாத விஷயத்தை அவர் தவிர்த்து கொள்றாருன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், மார்க்கத்தில் அறவாசி கம்ப்ளீட், ரைட்? இங்க வார அதே தான் நாங்க எப்படி விளங்கி கொள்ளிடும், எங்கட நாங்க வச்சிக்கிற இந்த டவுட் இல்லாட்டி நாங்க வச்சிக்கிற இந்த சஸ்பிஷன் வந்து sinfull இல்லை, பாவம் இல்லைன்னு எப்படி எங்களுக்கு விளங்கி கொள்ளிடும்? அல்லாஹ் மட்டும்தானே அதை அறிவான். ஸோ நீங்க வந்து அடுத்தாக்களை பத்தி நினைக்கிறத, பிள்ளையா நினைக்கிறத, இல்லாட்டி தேவையில்லாம நினைக்கிறத விட்டு போடுங்க. அதால நாங்க ஒன்றுத்தையும் சாதிக்க போறோம் இல்லை, எங்களோட லைஃப்லயோ இல்லாட்டி அவங்களோட லைஃப்லயோ மாத்திக்கொள்ள போறோம்ல. அப்ப ஏன் நாங்க தடமாறணும்? அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான், இஜ்தனிபு கஸீரம் மினத் தன் இன்ன பஅத தன்னி இஸ்முன். நிறைய உங்களோட திங்கிங் வந்து ராங், ரைட்? அதே மாதிரி islam உருவாக்க நினைச்ச இந்த டிவைன் கம்யூனிட்டி, இந்த குர்ஆன் கைடன்ஸுக்குள்ள வந்த கம்யூனிட்டியில இல் தாட்ஸுக்கு தானே மோசமான சிந்தனைகள் வந்து have no place, அதுக்கு இடமே இல்லை. நாங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா தெளிவான கைடன்ஸுக்கு நாங்கள் ஏன் யோசிக்கணும், தேவையில்லை. அதே மாதிரி மனுஷர்கள் வந்து சஸ்பிஷனை வச்சு, சந்தேகத்தை வச்சு பனிஷ் பண்ணப்படவே இல்லை. இப்போ ஒரு ஆள் சந்தேகப்படுறோம், இவர் மோசமான விஷயம் செய்கிறாரு, பாவம் செய்கிறாரு, உடனே அவரை பனிஷ் பண்ணல. அதே மாதிரி சஸ்பிஷன் வந்து ஒரு ப்ராப்பர் பேசிஸ் இல்லை ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றது. சந்தேகமா இருந்தா அந்த ஈக்கிற ஒரு காரணத்துக்காக வேண்டி நாங்க இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி இஸ்லாத்தோட கன்செப்ட், இஸ்லாத்தோட பார்வையில எல்லாரும் இன்னசென்ட்.
Until it's proved guilty. அவர் பிழை செஞ்சார்னு ப்ரூஃப் பண்ணப்படும் வரைக்கும் அவர் வந்து இன்னசென்ட். அதுதான் இமாம் தபரானி ரஹ்மஹுல்லா சொல்லக்கொள்ள, ஒரு டவுட் ஒன்று உனக்கு இருந்துன்னு சொன்னா நீ இன்வெஸ்டிகேட் பண்ண போகாத. ஏண்டா அது டவுட். டவுட்டை வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணா இந்த உலகம் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணி கொண்டு தானே இருக்கும். ஏண்டா அப்படி டவுட்டுக்கு எங்களுக்கு லைஃப்பில். ரைட் ரைட். இப்போ பார்ப்போம். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் ஜாசூஸ் வேலைன்னு சொல்லுவாங்க, ஸ்பைங், அந்த வேலையை செய்ய போகவான. இந்த islamic கம்யூனிட்டியில் இருக்கிற முக்கியமான இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு சோஷியல் கேரண்டியை வந்து islam கொடுக்குன்னு காட்டுறது. அதாவது நாங்கள் நார்மலாக எங்களுக்கு சந்தேகம் வந்தால் அடுத்த வேலை நாங்கள் என்ன செய்வோம்? இன்வெஸ்டிகேட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ அதுதான் islam ஃபஸ்ட்டுக்கே பிளாக்கை போட்டுருச்சு. ஏ ட்ரை பண்ண போகிறீங்க, ஏ சந்தேகப்பட போகிறீங்க, நீங்கள் சந்தேகம் பண்ணினா ஸ்பை பண்ண போவீங்க. ஸோ அதையும் நீங்கள் நிப்பாட்டி கொள்ளுங்க. உண்மையிலே இது ஒரு அழகான சமூகத்துக்குரிய குவாலிட்டியான பழக்கம் ஒன்று இல்லை இது. இதுதான் எல்லா பிரச்சனைக்குமான ஒரு ரூட் கோஸ். ஒரு ஆள்கிட்ட பிரச்சனைகளை தேடுறது. அதால தான் அல் குர்ஆன் தெளிவாக இதை தடுக்குது. உண்மையிலே ஒரு மோரல் வேல்யூஸை இல்லாட்டி மோரல் ஸ்டாண்டர்டை இந்த ஜாசூஸ் குணமும் அதே மாதிரி நாங்கள் தேவையில்லாமல் சஸ்பெக்ட் பண்ணுறதும் இல்லாமாக்குது. அதான் குர்ஆன் தெளிவாக சொல்றது, இந்த வேலை செய்ய வேணாம். எனவே islam மனிதர்களை மேலோட்டமாக தான் பார்க்குது. இந்த உலகத்தில் நாங்கள் அப்படித்தான் பார்க்கணும். அவங்களோட பிரச்சனைகளை அலசி ஆராய்ஞ்சி தேடி கொடைஞ்சி கிண்டி கொதறி புகையலாம். அப்படி போனால் நிறைய பிரச்சனைகள் வரும். அதுதான் islam சொல்லுது. அப்போ முஸ்லீம் சமூகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷரோட சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்கு, அவரோட கண்ணியத்தை பாதுகாக்கிறதுக்கு, அவரோட ரைட்ஸை பாதுகாக்கிறதுக்கு islam காட்டித்தார ஒரு கைட்லைன் தான் இது. எனவே மனிதர்கள் அவங்களோட லைஃப்பில், அவங்களோட பர்சனல் லைஃப்பில், அவங்களோட வீடுகளில் இந்த சுதந்திரத்தை அவங்க என்ஜாய் பண்ணணும். அதுதான் islam விரும்புது. யாரும் ஒருத்தரை அவ்வளோ ஈஸியாக சந்தேகப்படவும் மேலா, அவர் என்ன தனிமையில் செய்கிறாரு, என்ன ரகசியமாக செய்கிறாருன்னு தேட போகவே மேலா. அப்போ ஏனெண்டா நான் ஆல்ரெடி பார்த்தோம், சஸ்பிஷன் வந்து ஒரு ப்ராப்பரான விஷயம் ஒன்று இல்லை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு. இமாம் முஜாஹித் சொல்கிறார், டேக் what you see, நீ என்னத்தை பார்க்குறியோ அதை எடு, and don't try to know what is hidden. என்ன மறைஞ்சிக்கணும் அதுக்கு பின்னால் தேட ட்ரை பண்ணாத, எங்களுக்கு எடுக்கல. அதோட இந்த குர்ஆன் வசனம் இந்த ஸ்பைங்க்கு போகிற சொல்கிற விஷயம், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, நீங்கள் ஒரு ஆளை பற்றி இன்னொரு ஆளுக்கிட்ட நீங்கள் புறம் பேசி தெரிய வேணாம். அப்படி பேசுறது எப்படின்னா, ஐஹிப்பு அஹதுக்கும் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தா ஃபகரிஹ்துமு, இறந்து போன ஒரு சகோதரன்ட ஒரு பிரதர்ட ஃப்ளெஷை நீங்கள் சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க, ரைட்? அப்போ islam தெளிவாகவே சொல்லுது, இது ஒரு அருவருப்பான விஷயம். சும்மா அருவருப்பான விஷயம் சொன்னா நாங்கள் கேட்போமா? கேட்க மாட்டோம். உசுரோடு இருக்கிற ஒரு நானா தம்பிட இறைச்சி எங்களுக்கு சாப்பிட இயலுமா? இல்லை. ஹலாலா தந்த ஒரு பீஃப், மட்டன், சிக்கன் அது நாங்கள் அறுக்கிறதுக்கு முன்னே செத்தாலே சாப்பிடல, அதே எங்களுக்கு அருவருப்பு. ஆனால் மனுஷ இறைச்சி அதை விட அருவருப்பு. மரணித்த பிறகு எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் islam பார்க்குது. நாங்கள் இதில் சீரியஸ்னஸ் எப்போ நாங்கள் விலகி கொண்டோம்? சர்வ சாதாரணமாக பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த பழக்கம் இஸ்லாமிய சமூகத்திலிருந்து கம்ப்ளீட்டாக போகணும்னு தான் islam சொல்லுது. அப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டாங்க, இந்த பேக் பைட்டிங், இந்த புறம் பேசுறேன்டா என்ன? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் என்னடா, திக்ருக அஹாக பிமா யக்ரஹ், உண்ட சகோதரரை நீ ரிமைண்ட் பண்ற, ரிமெம்பர் பண்ற, அவர் விரும்பாத ஒரு விஷயத்தை இல்லாட்டி நீ சொல்லி காட்டுற. கீழே அப்ப சஹாபா கேட்டாங்க, அப்ப ரஐத இன் கான ஃபீ அஹி மா அகுல், நான் சொல்ற விஷயம் அந்த சகோதரர்கிட்ட இருக்குது. உதாரணம் சொல்றாரு, பொய் சொல்றாரு, இவர் புறம் பேசுறாரு, இவர் களவு எடுக்கிறாரு, இதெல்லாம் அவர்கிட்ட இருக்குது தானே, அதை சொன்னாலுமா இன்கான ஃபீஹி மா தகூலு ஃபகத் இக்தப்த, நீ சொல்ற விஷயம் அவர்கிட்ட இருந்ததுன்னு சொன்னா நீ அவரை பத்தி புறம் பேசிட்டாய். வ இல்லம் யகுன் ஃபீஹி ஃபகத் பஹத்தா, நீ சொல்றது அவர்கிட்ட இல்லைன்னு சொன்னா நீ வந்து அவதூறு பேசிட்டாய். ஸோ அதுக்குரிய தண்டனை வேறு. இருக்கிறது பேசுறது புறம், இல்லாதது பேசுறது வந்து அவதூறு. வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ் தவ்வாபுர் ரஹீம். அந்த குர்ஆன் வசனம் முடியுது. சஸ்பிஷன், ஸ்பையிங், பெக்பைட்டிங், இது மூணுமே ஒரு கம்யூனிட்டிக்குள்ள சீரியஸான குழப்பங்கள், சீரியஸான பிரச்சனைகள். அது தக்குவாக்கு எதிரான விஷயம். அதால தான் அல்லாஹ் சொல்றான், வத்தகுல்லா, நீங்க தக்குவாவோட இருந்து கொள்ளுங்க. என் அல்லாஹ்வை யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு ஆள், அல்லாஹ் பத்தி நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள் இப்படியான மோசமான விஷயங்களை செய்ய மாட்டாரு. அப்படி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இன்னல்லாஹ் தவ்வாபுர் ரஹீம், நீங்க தௌபா கேளுங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அவன் அருளை தருவான், உங்களோட பாவங்களை மன்னிச்சு கொள்வான்.
أشهد أن لا إله إلا الله.